Praise the Lord. இந்த மே மாதத்தில் பத்தாம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஏழாவது சங்கீதம் முதலாவது வசனம், Psalm one hundred and twenty seven verse one. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வசனத்துக்காக இந்த காலை வேளையில தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? கர்த்தர் வீட்டை கட்டாவிட்டால் அதை கட்டுகிறவர்களுடைய பிரயாசம் விருதாவாக இருக்கும் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். நம்ம எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் கர்த்தர் தான் நம்மளுடைய வீட்டை கட்ட வேண்டும். ஆமென். இது கான்ட்ராக்டர் குறித்தோ மேஸ் மேஸ்திரிகளை குறித்தோ அது சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல. இது உறவுகளை குறித்து தேவன் பேசுகிற அருமையான வசனம். அல்லேலூயா. உறவுகள், இன்னைக்கு ஒரு வீட்டில் அநேக விதமான உறவுகள் இருக்கிறது. கணவன் மனைவி, அப்பா பிள்ளைகள், அம்மா பிள்ளைகள், மகன் மகள், சகோதர சகோதரிகள் என்கிறதான அருமையான உறவுகள் காணப்படுகிறது இல்லையா? இந்த உறவுகள் கட்டப்பட வேண்டுமானால் அதற்கு மூளை காரணம் கர்த்தராய் இருக்க வேண்டும். இன்னைக்கு நாளைக்கு நம்ம எல்லாருக்கும் மதர்ஸ் டேன்னு சொல்லி பிள்ளைகள் தாய்மார்களை பாராட்டுவார்கள், கணவன்மார் மனைவியை பாராட்டுவார்கள், சபையார் பாராட்டுவார்கள், அநேக காரியங்கள் நடக்கும். அதில் ஒரு காரியம் சொல்லுவாங்க என்னன்னா, தாய்மார்கள் தான் அந்த சிமெண்ட் மாதிரி உறவுகளை எல்லாம் பூசி கரெக்டாக அவங்க தான் வந்து அதை வந்து கொண்டு செல்லுகிறவர்கள் என்று சொல்லப்படும் இல்லையா? அநேக நேரங்களில் அது உண்மையும் கூட தான். பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும், அதாவது விசேஷமாக மகன்களுக்கும் தகப்பனாருக்கும் எதுவும் அப்படின்னா ஒரு தாய் உள்ளே வரும்போது தான் அதெல்லாம் கொஞ்சம் சுலபமாக மாறும் இல்லை? ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பர்சனாலிட்டிஸும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஆனால் நம்ம நல்லா புரிஞ்சு கொள்ளணும், நாம் அல்ல, தாய்மார்கள் அல்ல, வீட்டை கட்டுகிறது கர்த்தர். அல்லேலூயா. தாய்மார்களுக்கு ஏதோ ஒரு சின்ன பாட்டு இருக்குது, அவ்வளோதான், ஒரு சின்ன பங்கு இருக்குது. ஆனால் தேவன் தான் நம்ம வீட்டை கட்டுகிறார். அல்லேலூயா. ஒருவேளை அநேகர் நம்மளை புகழலாம், ஓ நீங்கள் ரொம்ப அழகா பிள்ளைங்களை வளர்த்துருக்கிறீங்களே, ஆண்டவருக்கு பயப்படுற விதமாக பிள்ளைங்களை வளர்த்துருக்கிறீங்களே, நீங்கள் அருமையாக இதை செய்றீங்க அதை செய்றீங்கன்னு சொல்லி புகழலாம். ஆனால் ஞாபகம் வச்சுப்போம் பிரியமானவர்களே, நாம் அல்ல, கர்த்தரே கட்டுகிறார். அல்லேலூயா. நம்முடைய பிரயாசங்கள் எல்லாம் விருதா.
நம்ம எவ்வளோ பிரயாசப்பட்டாலும் கர்த்தர் வீட்டை கட்டலைன்னா நம்முடைய பிரயாசங்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். கர்த்தர் கட்டுகிறபடினால தான் நம்ம எடுக்கிற சின்ன சின்ன பிரயாசங்கள் அது ஃப்ரூட்ஃபுல்லா அது மாறுகிறது. அல்லேலூயா. கர்த்தர் தான் வீட்டை கட்ட வேண்டும். அப்பாவுடைய பர்சனாலிட்டி ஒரு மாதிரி, அம்மாவுடைய பர்சனாலிட்டி ஒரு மாதிரி இருக்குது. பிள்ளைங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறாங்க. எல்லாம் நம்ம நமக்கு எல்லாம் தெரியும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம் இல்லை. இன்னைக்கு ஐந்து விரல்கள் நம்ம கையில இருக்குது, ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு விதம். அந்த மாதிரி குடும்பத்துல அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அஞ்சு பேரும் ஒவ்வொரு விதம், அஞ்சு பேருடைய விருப்பமும் ஒவ்வொரு விதம், எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ எல்லாம் சேர்ந்து வாழ்றது தான் குடும்பம், அப்படிதானே? எல்லாரும் சேர்ந்து நம்ம ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கிறதுல சந்தோஷமா அனுபவித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அதை வாழ்றது தான் குடும்பம். அல்லேலூயா. அந்த குடும்பத்தை கர்த்தர் கட்ட வேண்டும். தேவன் நம் குடும்பத்தை கட்ட வேண்டும். அல்லேலூயா. பிள்ளைங்க சிறு பிள்ளைகளா இருக்கலாம், வாலிபர்களா இருக்கலாம், திருமணமாகி அவர்களுக்கு பிள்ளைகள் உண்டாயிருக்கலாம். எல்லா குடும்ப உறவுகளிலும் தேவனுடைய சமாதானம், தேவனுடைய சந்தோஷம், தேவனுடைய அனுக்கிரகம், தேவனுடைய சித்தம் நடக்க வேண்டும். தேவனுடைய பாதுகாப்பு இருக்க வேண்டும். கர்த்தர் வீட்டை கட்ட வேண்டும். அதைத்தான் இந்த இடத்துல சங்கீதக்காரர் அருமையாய் சொல்லுகிறார். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. பணத்தை கொண்டு வீட்டை கட்ட முடியாது. நம்மகிட்ட இருக்கிற செல்வாக்குகளை கொண்டு வீட்டை கட்ட முடியாது. ஒருத்தர் நம்மளை புகழுகிறதுனால வீடு கட்டப்படுவது இல்லை. நம்முடைய வீடு கர்த்தரால் கட்டப்பட்டு வருகிறது. ஆமேன். கர்த்தருக்கே அந்த கனத்தை நாம் செலுத்துவோமாக. ஆமேன். காவலாளர்கள், ஒரு நகரத்தை காப்பது யாரு? காவலாளர்கள் அல்ல. காவலாளர்கள் விழித்திருந்து கா பாதுகாக்கலாம். வாட்ச்மேன் டே அண்ட் நைட் நம்ம போட்டிருக்கலாம். அதனால ஒரு வீடு பாதுகாக்க பாதுகாப்பா இருக்கும் அப்படின்றது கேரண்டி கிடையாது. நமக்கு யார் தான் பாதுகாப்பு? கர்த்தர் தான் பாதுகாப்பு. நல்லா பூட்டு போட்டு விட்டு வந்திருக்கிறேன், ரெண்டு மூணு பூட்டு வீட்டுக்கு போட்டிருக்கிறேன், அதனால வீடு பாதுகாக்கப்பட்டுருமா? இல்லை நான் இந்த டெக்னாலஜி வச்சுருக்கிறேன், வீடியோ கேமரா வச்சுருக்கிறேன், அதனால என் வீடு ரொம்ப சேஃபாக இருக்குது. இல்லவே இல்லை. நம்ம வீடு சேஃபாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? கர்த்தர் அதை பாதுகாக்கிறார். நம் நகரம் பாதுகாக்கப்படுகிறது கர்த்தராலே, தேசம் பாதுகாக்கப்படுகிறது கர்த்தராலே. ஹல்லேலூயா. அப்போ நமக்கு எல்லாமே கர்த்தர் தான். நம்மளுடைய பிரயாசங்கள் அது பலனளிக்க வேண்டுமானால் அது தேவனால் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும். தேவன் தான் நமக்கு ஞானத்தை கொடுத்து வீட்டை கட்ட உதவி செய்கிற தேவனா இருக்கிறார். ஓ, நான் இப்படி ஒரு இது பண்ணேன், நல்லா இருந்துச்சு, நல்லா இப்போ எங்க வாழ்க்கை சரியாயிடுச்சு, இவங்ககிட்ட ஆலோசனைக்கு போனேன், இந்த தெரப்பிக்கு போனேன், இந்த கவுன்சிலிங் போனேன், அதனால எல்லாம் சரியாயிடுச்சு. இல்லை பிரியமானவர்களே, கர்த்தர் தான் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு அணு அணுவாக நம்மளையெல்லாம் அப்படியே கட்டி கொண்டு வர்றார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம். சிலர் பார்த்தீங்கன்னா கணவன்மார் நல்லா எல்லாட்டையும் நல்லா பழகி பேசி அப்படியே இருப்பாங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா மனைவிமார் அப்படி இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் நெகட்டிவ் கேரக்டர்ஸும் இருக்கும், பாசிட்டிவும் இருக்கும். சில நேரத்தில் பெண்கள் நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னென்னா, நம்ம ஒருத்தரை பற்றி ரொம்ப புகழ்கிறோன்னா அவங்க பாசிட்டிவை மட்டும்தான் நம்ம பார்ப்போம். இன்னொரு பிரச்சனை நம்மக்கிட்ட என்னென்னா, ஒருத்தர் நமக்கு பிடிக்கல, ஒருத்தர் மேலே நமக்கு கசப்பு இருக்குன்னா அவங்களுடைய பாசிட்டிவ் எதுவுமே நம்ம கண்ணில் தெரியாது, அவங்களுடைய நெகட்டிவ் மட்டும்தான் நமக்கு தெரியும். அவங்க இப்படி பண்ணாங்க, அப்படி இப்படி இப்படின்னு, அதுதான் நம்ம கேரக்டர். ஆனால் தேவன் அப்படி இல்லை, எல்லாரையும் நியூட்ரலாக ஆண்டவர் பார்க்குறார். நம்மளை எப்படி பார்க்குறார்? தராசுல நிறுத்தி பார்க்குற தேவன் நம்மளோட பாசிட்டிவையும் நெகட்டிவையும் பார்த்து அவர் என்ன செய்கிறாரு? நம்மளை கைட் பண்ணுறார். அப்போது நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைங்கக்கிட்டேயும் அப்படிதான், கணவன்கிட்டையும் அப்படிதான், மனைவி கிட்டேயும் அதே மாதிரி தான். அது மாதிரி உறவுகளில் நல்ல ஒரு நல்ல ஒரு அன்பு நம்மளுடைய உறவுகளிலே காணப்பட வேண்டும். அல்லேலூயா. அந்த நாட்களிலே குடும்பங்களுக்காக அதிகமாக நம்ம ஜெபிக்க வேண்டும். ஆமென். நம்முடைய குடும்பத்துக்காக நம்ம எல்லாரும் அநேகருக்காக ஜெபிக்கிறவர்கள், அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா நம்ம அநேகருக்காக ஜெபிக்கிற நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, நம்முடைய குடும்பம் எப்படி இருக்கிறது, நம்முடைய கணவருக்கு நம்ம கீழ்ப்படிந்து நம்ம கணவருக்கு நம்ம கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து நம்ம செய்கிறோமா, நம்முடைய கடமைகள் நாம் செய்கிறோமா? நிறைய நேரங்களில் நம்ம அதுல தவறுகிறோம். நம்ம எல்லாருமே எல்லாருமே அதுல சில நேரத்துல என்ன செய்திடுறோம், தவறி விடுகிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்ட வேண்டும் என்று சொல்லி ரொம்ப பர்சனலாக இருக்கிற சின்ன சின்ன மேட்டர்ஸில் நம்ம தவறி விடுகிற வாய்ப்புகள் அதிகம். அதனால இன்றைக்கு ஆண்டவர் நம்மளோட பேசுகிறார் இல்லையா? நம்முடைய கணவரோட பேசல, நம்ம பிள்ளைங்களோட எல்லாம் பேசல. இன்னைக்கு ஜெபிக்கிற தேவனுடைய சத்தத்தை கேட்கணும்னு வாஞ்சியோடு வந்திருக்கிற நம்ம கிட்ட ஆண்டவர் பேசுறார். ஆண்டவர் என்ன பேசுறாரு? கர்த்தர் தான் வீட்டை கட்டணும். இப்ப நம்ம கிட்ட இருக்கிற குறை என்ன? ஆண்டவரே என்கிட்ட என்ன ஆண்டவரே குறை இருக்குது, என்கிட்ட என்ன யார் மேலெல்லாம் கசப்பு இருக்கு ஆண்டவரே, குடும்பத்துல இன்னும் யார் கூடலாம் நான் அந்யோன்யமா என்னால் இருக்க முடியல. ஒருவேளை ஒரு சில ஆலோசனைகளை ஒரு சிலர் சொல்லலாம், அது நமக்கு கடினமாக இருக்கலாம். என்ன இப்படி அவங்க சொல்றாங்க, என் சூழ்நிலையை புரிஞ்சுக்கொள்ளாம பேசுறாங்களே அப்படின்னு நம்மளுக்கு கடினமா இருக்கலாம். ஆனா உண்மையா நீங்க பாத்தீங்கன்னா உங்களை புகழ்றாங்க பார்த்தீங்களா, அவங்கள விட உங்களை வந்து சிலர் வந்து அப்படி நெருக்கி சில காரியங்களை உங்களுக்கு சுட்டி காட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் உண்மையாய் கர்த்தருடைய கருவிகளா இருக்கிறாங்க. அவங்க மூலமா தான் நம்ம மோல்டு பண்ணவே படுகிறோம். நம்மளை ப்ரைஸ் பண்றவங்கெல்லாம் இந்த சுகர் சாப்பிட்ற மாதிரி நம்மளை ரொம்ப சிலர் ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஐயோ உங்களை மாதிரி ஒருத்தருமே இல்லை சிஸ்டர், நீங்கள் என்ன சூப்பராக இதை செய்கிறீங்க, அதை பண்ணுறீங்க, அப்படி இப்படின்னு ப்ரைஸ் பண்ணுவாங்க. அது நம்ம சுகர் சாப்பிட்ற மாதிரி. சர்க்கரை எவ்வளோ சாப்பிட்டா என்ன நடக்கும்? நம்மளுடைய நம்மளுடைய சரீரத்தில் சர்க்கரை வியாதி தான் வருது இல்லை. அந்த சர்க்கரை வியாதி வராமல் இருக்கணும்னா கொஞ்சம் பாவக்காய் தேவைப்படுது, கொஞ்சம் அந்த கசப்பு தேவைப்படுது, இதெல்லாம் துவர்ப்பு தேவைப்படுது, இதெல்லாம் நம்மளுக்கு தேவை. அதுதான் நம்மளை ஹெல்த்தியாக கொண்டு வருது. அல்லேலூயா. சுகர் அதிகமாக சாப்பிட்டா கடைசியில் வெந்தயத்தை சாப்பிடுங்க, பாவக்காவை எப்படியாவது சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அது கஷ்டமாக தான் இருக்குது, ஈஸியாவாக இருக்குது, ரொம்ப கடினமாக இருக்குது, கசக்குது. ஆனால் அது உடம்புக்கு நல்லதாக இருக்குதுல்ல. அந்த மாதிரி தான் சிலருடைய சிலரை கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்மளை கரெக்டான பக்குவத்தில் தேவன் நம்மளை வணைந்து உருவாக்குகிறாரே, அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இது கம்பெனிலையும் வெளியிலையும் இல்லை, குடும்பத்தில் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க நம்ம குடும்பத்தில் இருக்கிறதுனால தான் நம்மெல்லாம் இன்னைக்கு தாழ்மையா இருக்கிறோம், கர்த்தரிடத்துல ஆண்டவரை அண்டிக் கொள்ளுகிறோம். அவங்களுடைய நிமித்தம், அவங்கள நம்ம நெருக்கிறது நிமித்தம்தான் இன்னைக்கு நம்மெல்லாம் ஆண்டவருக்குள்ள உட்காரு கரங்களாக உருவாக்கப்பட்டு வருகிறோம். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? அதனால நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு, ஆண்டவரே நீங்க என் குடும்பத்தை கட்டுங்க ஆண்டவரே, நீங்க என் வீட்டை கட்டுங்க ஆண்டவரே, நீங்க என் வீட்டுக்கு தலைமையா இருந்து நடத்துங்கப்பா, நான் இல்லப்பா, என் கணவன் இல்லப்பா, பிள்ளைங்க இல்லப்பா, நீங்க கட்டுங்க ஆண்டவரே என்று சொல்லி அப்படியே நம்ம தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கலாமா? இந்த முழு சங்கீதத்தையும் தியானிச்சா நமக்கு டைமே போதாது, இப்பவே டைம் ஆயிடுச்சு. ஆனா கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு முதலாவது சங்கீதம். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா, கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. கர்த்தர் கொடுத்த அருமையான வார்த்தைக்காய் தேவனை நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?